சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம், இது Jannaluku Veliyae. இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் சென்னை மயிலாப்பூர் வாராகி மந்திர பீடம் அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற ஆன்மீகம் மற்றும் இசைத்துறையில் சாதித்தவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. வாருங்கள், அதனை பார்த்து வரலாம். இந்நிகழ்வில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்.
இவங்க அம்மா, அம்மா வருவாங்க கோயிலுக்கு. ஆடி மாதத்தில் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வளையெல்லாம் சாத்திட்டு போவாங்க. உடல்நிலை சரியில்லாமல் அவங்களுடைய இந்த உலகத்தை விட்டு போன பிறகு ஒரு பெரிய ஆச்சரியமான நிகழ்ச்சி. ஆடிப்பூரம் வளையெல்லாம் சாத்திட்டோம், வரவங்களுக்கெல்லாம் வளையல் கொடுத்துட்டோம். ரெண்டு நாள் கழித்து கனவுல வந்து, சாமி எனக்கு வளையலே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி உரிமையோடு கேட்டு வாங்கினவங்க அவங்க அம்மா. இன்னைக்கு கூட நாளைக்கு ஆடி பூரம் வளையல் சாத்துவோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் வளையல் எடுக்கும்போது அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சுருவாங்க படத்துக்கு சாத்த சொல்லி. அந்த அளவுக்கு அந்த குடும்பம் நம்மோடு இணைந்து நம்முடைய அறக்கட்டளையோடு இருக்கிறதுனால அவர்களை வரவேற்பதில் மகிழ்வடைகின்றேன்.
விழாவில் அடுத்ததாக திருமதி Sowmiya Anbumani அவர்களை கௌரவித்ததோடு விருதிற்கு மதிப்பு சேர்க்கும் வகையில் முதல் விருதினை திருமதி Sowmiya Anbumani அவர்களுக்கு வழங்கினார் குருஜி வாராகி மைந்தன். ஆன்மீக செம்மல் என்ற பட்டமானது திருமதி Sowmiya Anbumani அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இசை என்பது சொல்லிக் கொடுத்து வருவதல்ல, பிறவியிலிருந்தே வருகிறது என்பதை நிரூபிப்பதும், எத்தனை இடர்கள் வந்தாலும் நாங்கள் பாடியே தீர்வோம்னு சொல்லி பாடிக்கொண்டிருக்கின்ற திருமதி சைந்தவி அவர்களுக்கு வார்த்தாளி இசைப்பேரொளி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மகிழ்கின்றோம். அப்பா பாடினா நாங்கள் என்ன குறையா, நாங்கள் அதை விட பாட போகிறோம்னு சொல்லி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டிற்காக அடியெடுத்து வைத்து அதையெல்லாம் நாங்கள் சமாளிப்போம் சொல்லக்கூடிய அளவுக்கு குமாரி ராஜீவி கணேஷ் அவர்களுக்கு வார்த்தாளி இசைப்பேரொளி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மகிழ்கின்றோம். லைட் மியூசிக்கில் இறை பாடல்களை பல்வேறு இடங்களில் கொடுக்கக்கூடிய முகம் தெரியாத ஒரு சிறந்த பாடகி திருமதி அமிர்தா அவர்களுக்கு வார்த்தாளி இசை முரசு என்கின்ற பட்டத்தை கொடுத்து மகிழ்கின்றோம்.
அடுத்ததாக ஆன்மீகம் மற்றும் இசைத்துறையில் சாதித்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா இனிதே தொடங்கியது. சிறப்பு விருந்தினரான பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள் விருதுகளை வழங்கி கௌரவித்ததோடு தனது வாழ்வில் வாராகி அம்மன் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி உரை நிகழ்த்தியிருந்தார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
இந்த விழாவில் எங்களை போன்ற பெண்மணிகளை வரவேற்று எங்களுக்கு வாராகி அறக்கட்டளையின் சார்பாக வாராகி அம்மனின் பிரசாதமும் அதே சமயம் ஒரு பாராட்டும் விருதும் பரிசும் கொடுத்து எங்களுடைய இந்த வாரத்தை ரொம்ப எங்களுக்கு ஒரு மிக பக்திமயமாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் எங்களுக்கு வழங்கிய எங்களுடைய வாராகி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இது வந்து நம்ம ஆசீர்வாதமாக தான் நாம் பார்க்குறோம். நம்ம வந்து கடவுளுடைய ஆசீர்வாதமாக இதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம வந்து இது எவ்வளோ பண்ணியிருப்போம், இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வந்து வாராகி அம்மனுடைய வாழ்த்து, நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சதுன்றது நம்ம செய்த பெரும் புண்ணியம் என்று தான் நான் நினைக்கின்றேன். அதற்கு என்னுடைய என்ன அதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணுன்றது பெரிய விஷயம். அம்மனுடைய அருள் கிடைக்கிறது. அதை நம்ம அதை நமக்கு இன்றைக்கி வழங்கிய நம்முடைய வாராகி மைந்தன் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த வாராகி அறக்கட்டளைக்கும் என் மனமார்ந்த நன்றி. அவர் சொன்ன மாதிரி அது அவங்க வீட்டு பொண்ணு தான். ஏன்னா அவங்க பச்சையம்மா கோயில் இருக்கிற மயிலாப்பூர் பகுதியில் தான் எங்கள் அம்மா வீடு இருக்குது. அதனால் எங்கள் அம்மா அடிக்கடி அங்கே வருவாங்க.
பூஜை பண்ணுவாங்க. அவங்களால பண்ண முடியலன்னா எனக்கு சொல்லிடுவாங்க, நீ போய் பண்ணிட்டு வந்துரு அப்படின்வாங்க. உடனே நான் போய் மாதம் மாதம் ஏதாவது ஒரு பூஜை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நாங்கள் போய் பண்ணுவோம். வீட்டில் எந்த ஒரு திருமணம், எந்த ஒரு நல்ல நிகழ்வு முதல் நாளும் முதல் பத்திரிகையை அங்கே கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் செய்து விட்டு தான் நாங்கள் நல்ல நிகழ்வுகளை துவக்குவோம். அதே மாதிரி அவர் சொன்னது மாதிரி என்னுடைய அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க கடவுள்கிட்ட போனப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அவங்க பெரியவங்க கூப்பிட்டாங்க. அம்மா எனக்கு கனவுல வந்தாங்க ஆடி மாதம் அன்னைக்கு, என் பெண்ணுக்கு முதல் முதல் பொண்ணுக்கு பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடிட்டு வீட்டில் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் அப்போ நடந்துட்டு இருந்தது. அம்மா இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஐயோ அம்மா இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க முடியாமல் இருக்காங்களே, அவளுக்கு ம வளைகாப்பு செய்கிறோம், எதுவும் பண்ண முடியலையே. கல்யாணம்லாம் பார்த்தாங்க, ஆனால் வளைகாப்பு பார்க்க முடியல. அவங்க இப்போ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு தெரியல, நான் ராத்திரி கனவுல வந்து வளையல் கொடுத்து அனுப்புனாங்க. நிஜமாவே நம்ப மாட்டீங்க, அன்றைக்கி அவளுக்கு நாங்கள் வளையல் போடுறோம், வளையல் வருது வீட்டுக்கு. அப்படியே அவ்வளோ மாலை மாலையாக வளையல் கொடுத்து அனுப்புனார். என்னால் நம்பவே முடியல. நான் அன்றைக்கி அம்மாவே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சிட்டேன். நான் நம்ம பாப்பாவுக்கு ம ஃபங்க்ஷன் பண்ணுறோம், அன்றைக்கி வளையல் வந்து சேருது வாராகி அம்மன் கிட்டேருந்து, பச்சையம்மா கிட்டேருந்து வளையலை இவர் கொடுத்து அனுப்புகிறார். அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கண்ணில் பிரத்யட்சம், நம்ம பார்க்கக்கூடியது. நம்ம என்ன நினைக்கிறோம், சாமி என்ன நம்ம வேண்டுறோம் கிடைக்கல, ஆனால் நம்ம நினைக்காத நேரத்தில் நமக்கு வந்து அவங்களுடைய அருள் கிடைக்கிது. அதை தான் நான் பெருமையாக நினைக்கிறேன். அதனால் எனக்கு அதே போல் மதுராந்தகத்துலேயும் நீங்கள் பண்ண அந்த கும்பாபிஷேகத்துலேயும் நான் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோ பெரிய அந்த கோவிலில் அவர்கள் எவ் தினமும் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள், அன்னதானம் நட தொடர்ந்து அன்னதானம், எவ்வளோ சிரமம் இருந்தாலும் அன்னதானம் செய்து கொண்டிருப்பாங்க. நிறைய பிள்ளைகளுக்கு படிப்புக்கான விஷயங்களை அறக்கட்டளை மூலமாக செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அப்போ கூட நீங்கள் பண்ணுங்க இப்போ எதுவுமே கேட்க மாட்டாங்க, நம்மளா பண்ணாதான் உண்டு. அதே போல் அவங்களுடைய தொண்டு வந்து இந்த ஆன்மீக சேவை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு என்ன நீங்கள் நீங்கள் எங்களுக்கு சொல்லுவீங்க, நாங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால தான் வந்து நம்மளுடைய பந்தம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. வாராகி அம்மனின் அருளை நம்ம ரெண்டு ரெண்டு நாளாக பெற்று கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய வருஷம் நமக்கு மட்டும் இல்லை, நம் பிள்ளைகளுக்கும் அந்த அருள் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இவங்கெல்லாம் ஆதி கடவுள். நம்ம பிரத்யங்கராவை கும்பிடுறோம், வாராகி அம்மனை கும்பிடுறோம், அந்த சப்த கன்னி எல்லாம் முன்னாடியெல்லாம் இதெல்லாம் அவ்வளவா தெரியாது நிறைய. இப்போ வந்து நம்ம சப்தகன்னியர்களுடைய பூஜை, வாராகி அம்மனின் பூஜை, பிரத்யங்கரா பூஜை போன்றவற்றெல்லாம் நிறைய நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய ஆதி கடவுள்கள். இந்த கடவுள்கள் பூஜையெல்லாம் நாம் தொடர்ந்து செய்யணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்வோம். என்னுடைய எனக்கு மூன்று பெண் குழந்தைகள், மூன்று பேரம்பேத்தி இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கேட்பாங்க, இது என்ன, எங்கே எங்கே எப்படி இருக்காங்க காமிங்க அப்படின்வாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் இல்லையா, முகம் எப்படி இருக்கும், உருவம் அப்படி இருக்கும், அப்புறம் இந்த பக்த பிரகலாதன் கதையெல்லாம் சொல்லும்பொழுது ரொம்ப ஆசையாக கேட்பாங்க. ஆனால் அவங்க கோயிலில் போய் சிலையை பார்க்கும்போது தெரியல, எங்கே பாட்டி சிங்கம் அப்படின்வாங்க. இருக்குடா முகத்தில் தெரியுது, நான் டிராயிங்கில் தெரியும். நம்ம கோயில் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே அந்த சிலையில் அந்த அவர்களுக்கு முகத்தில் வந்து அந்த அந்த நரசிம்மர் உருவமோ அந்த இதெல்லாம் அவ்வளோ தெரிய பார்க்க முடியல. அப்புறம் நம்ம அந்த நம்ம வ வரைபடத்தில் காமிச்சா நல்லா புரிஞ்சிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்க கொடுக்க குழந்தைங்களுக்கும் அது ஒரு நிறைய நம்மளுடைய பாரம்பரியம், நம் கலாச்சாரம், நம் பக்தி, இதையெல்லாம் அந்த இலக்கியங்கள்லாம் அவங்க கத் கற்றுக்கொள்வார்கள். இதையெல்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையில் தினம் எப்படியும் செய்வேன். போகும்போதெல்லாம் நீங்கள் சாமிக்கு சொல்லிட்டு போங்க, பாய் சொல்லிட்டு போங்க அப்படின்வேன். காலையில் பள்ளிக்கூடம் போகும்போது வந்து சரஸ்வதி பாய், ஆஞ்சநேயர் ஹனுமான் பாய் சொல்லிட்டு தான் போவாங்க பசங்க. அது மாதிரி அவங்களுக்கு அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அவங்க கற்றுக்கொள்வார்கள். பாட்டு மூலம், நடனம் மூலம், கதைகள் மூலம் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நல்ல ஒழுக்கத்தையும் இதன் மூலம் அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கலாம். அது ரொம்ப இன்றைக்கு தேவை, இளைய தலைமுறைக்கு தேவை ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுப்பது. எது நல்லது எது தீயது என்பது. அதையெல்லாம் இந்த மாதிரி அறக்கட்டளையில் நிறைய விஷயங்கள் அவங்க செய்வாங்க. அதோடு அவர்களை நாம் தொடர்பு படுத்தி கொண்டாலே போதும், இந்த விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கும் கற்றுக்கொள்ளப்படும். நீங்களும் அதை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, அதையும் எங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்களும் முயற்சி செய்கின்றோம். இதை எல்லாரும் சேர்ந்து செய்தாலே நம்மளுடைய குழந்தைகள் வாழ்வு வாராகியனுடைய அருளால் மிகவும் மேன்மேலும் நல்ல செழுமையடையும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மயிலை பச்சையம்மன் கோவில் சார்பாகவும் வாராகி அறக்கட்டளையின் சார்பாகவும் இரண்டு நாட்களாக மயிலாப்பூரில் ஆன்மீக திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழாவில் பல ஆன்மீக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது இரண்டு நாட்களாக. அதில் ஒரு நிகழ்ச்சியாக ஆன்மீக செம்மல்களுக்கும் இசை உலகில் சாதித்து கொண்டிருக்கும் இசை மூலம் தமிழையும் தமிழ் கலைகளையும் தமிழ் பாரம்பரியத்தையும் வெளியுலகிற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கும் நிறைய பாடலாசிரியர்களுக்கும் பாடகிகளுக்கும் இங்கு விருது வழங்கும் விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விழாவின் ஒரு சார்பாக நானும் வந்து இங்கே கலந்து கொண்டு ஆன்மீக செம்மல் விருதும் பெற்றேன். மற்றவர்களுக்கு விருந்து வழங்கும் பாக்கியமும் எனக்கு கிடைத்தது. வாராகி அம்மனின் அருள் பெற்ற அனைவரும் இந்த விழாவில் அழகாக கலந்து கொண்டு நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் பங்கெடுத்து கொண்டோம். குறிப்பாக வாராகி அறக்கட்டளை மூலமாக தினம் பல பேருக்கு அன்னதானமும் இலவச கல்வியும் இலவச உணவும் மற்றும் படிப்புக்கான விஷயங்கள் எல்லாம் இந்த வாராகி அறக்கட்டளை மூலம் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த வாராகி அறக்கட்டளை மூலம் விருது பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, உங்கள் குடும்பமெல்லாம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி நீண்ட நெடுங்காலம் எங்களுடன் இணைந்து இறையறப்பணி செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். அம்மா சொன்னாங்க எங்களுக்கு சொல்லுங்கன்னு. நாங்கள் நிறைய பெரிய மெனுவே வச்சுருக்கோம். ஒரு முறை வரோம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டுருக்கோம். வேடந்தாங்கல்ல வெறும் இரண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு ஒரு பிரைமரி ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் நடத்திட்டுருக்கோம். நமக்கு தெரியும் அரசாங்கம் எவ்வளவு நமக்கு உதவி பண்ணுவாங்கன்ட்டு. அதையெல்லாம் மீறி நம்ம அங்கே பண்ணிகிட்ருக்கோம். இலவச மருத்துவமனை நடத்திட்டுருக்கோம். எல்லாமே என்னுடைய, நான் எதுவுமே நடத்தலை, அம்பாள் நடத்துகிறா. கண்ணுக்கு தெரியாத தூண்கள் நிறையா இருக்குது. ஆயிரக்கணக்கான தூண்கள் டொனேஷன் மூலமாக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. என்னுடைய வாழ்நாளில் நான் நினச்சேன் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும்னு நினச்சேன். இப்போ எட்டு வருஷமாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பேருக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அது என்னுடைய வாழ்நாளில் நான் நினைத்த க கனவை நிறைவேற்றினேன். அது அன்னை வாராகியினுடைய அருள். அதே போல் பள்ளி நடத்தணும்னு எங்கள் அப்பா நினச்சார். அவர் பேர்லேயே பரமகுரு வித்யாலயான்னு ஆரம்பித்து மூணு வருஷமாக போயிட்டுருக்கு. நேற்று வந்து செய்தி இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ரெக்கக்னேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. தேவைன்னா மீண்டும் உங்களை அப்ரோச் பண்ணுவோம். நீங்களும் சேர்ந்து எங்களுடன் கைகோர்த்து எல்லாரும் செய்யுங்க சொல்லி இந்த விழாவை இத்துடன் நிறைவு செய்கின்றோம். ஓம் சக்தி.